மகாலட்சுமி அஷ்டகம். மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமலச் செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்கக் கரும்பு போன்றாய். நீலமா மேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தால் மெய்சிலிர்த்து நிகரில்லாச் செல்வம் கொண்டாள். மாலவன் மீது வைத்த மாயப்பெண் விழியிரண்டை மாதுநீ என்னிடத்தில் வைத்தன் என்றாலும் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறைவு வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே. நீலமா மலரைப் பார்த்து நிலையில்லாத் தலையும் வண்டு நிற்பதும் பறப்பதும் போய் நின்று மயக்கம் கொண்டு கோலமா நெடுமால் வண்ணக் குளிர்முகம் தன்னைக் கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலவார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என் வசம் திருப்புமாயின் ஏந்திய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவில்லாச் செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன். அருள் செய்வாய் கமலத்தாயே. நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தனைப் பார்த்தாலும் நாணத்தால் முகம் புதைத்து நாலிலோர் பாகம் பார்ப்பார். பற்பல நினைத்த போதும் பாதிக்கண் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார். பாற்கடல் அமுதே நீயும் அற்புத விழிகளாலே அச்சுத முகுந்தன் மேனி அப்படிக் காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு. இப்பொழுது அந்தக் கண்ணை என்னிடம் திருப்பு தாயே. இருமையும் செழுமை வாழ இகத்தினில் அருள் செய்வாய் நீயே. மது எனும் பெயரில் மலமில்லா அரக்கன் தன்னை மாபெரும் போரில் வென்று மாலவன் மார்பிலாடும் அதிசய நீலமாலை அன்னை நின் விழிகள் கண்டு அண்ணலும் காலந்தோறும் ஆனந்தம் கொள்வதுண்டு. பதுமதர் முகத்தினாலே பதுமத்தில் உறையிடும் செல்வி பாற்கடல் மயக்கும் கண்ணைப் பதியின்மேல் பாய்ந்த கண்ணைப் பேத்தெடுத்தென் மேல் வைத்தாள்.
பிழைப்பான் யான் அருள் செய்வாய் பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையிலாக் கமலத்தாயே. கைபட அரக்கன் தன்னைக் கடித்தென் கணவன் மார்பில் கார்முகில் அன்னம் தோன்றிக் கருணைநீர் பொழியும் காலை மைதவள் மார்பில் வீசும் மயக்குறும் மின்னல் ஒன்று மயக்குவன் திருமால் பின்னர் மகிழ்ந்தவன் என் விழிதனென்று செய்த பிறகு வம்சம் சேயெனப் பிறந்து எங்கள் திருவென வளர்ந்த நங்காய் தினமும் யாம் வணங்கும் கண்ணாய் கொய்தடை விழியை என்மேல் கொண்டுவந் தருள்செய்வாயே. கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமா கமலத்தாயே. போரினில் அரக்கர் கூட்டம் புறங்கொண்ட நெடியோன் தன்னைப் போரின்றிக் குருதியின்றிப் புறங்காணத் துடித்து வந்த மாரனை ஊக்குவித்த வாளது கமல நங்காய் மங்கையின் விழிகளன்றோ மாலவன் தன்னை வென்ற தேறிய மாறன் உன்னைத் தேரெனக் கொடுத்தாலே திருமலை வேங்கடேசன் திறத்தினை வென்றான் அன்றோ. கூரிய விழியாய் உன்றன் குறுவிழி தன்னை என்பால் கொண்டுவந் தாள்செய்வேன் உய்வேன் கொடுத்தருள் கமலத்தாயே. மந்திரம் உரைத்தால் போதும் மலரடி தொழுதால் போதும் மாந்தருள் அருள்வேன் என்று மலர்மகள் நினைத்தால் போதும் இந்திரப் பதவி கூடும் இகத்திலும் பரம் கொண்டாடும் இணையுறு செல்வம் தேடி இல்லத்தில் நவில்சேரும் சந்திரவதனி கண்கள் சாடையில் பார்த்தால் போதும் தாய்வழிப் பட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும். எந்தவோர் பதவி வேட்டேன் இளியெனக் கருள்செய்வாயே. இகத்தினில் செல்வம் தந்து இயக்குவாய் கமலத்தாயே. எத்தனை பேர்க்குக் கிட்டும் இறையருள் ஆன்ம சாந்தி இகமெனும் கடலில் வீழ்ந்து எவர் பிழைத்தார்கள் நீந்தி தத்துவப் படியேயாம் தலைமுறை வழியே கிட்டும் தவமெனும் முயற்சியாலே பலவினை தணிந்து போகும் அத்துணை முயற்சி என்ன அன்னமா தேவி கண்ணில் அருள்மழை வந்தாற் போதும் அகம் புத்தியாகும். இத்தனை சொன்ன பின்னும் இன்னுமா தயக்கம் தாயே இல்லத்தைச் செல்வமாக்கி இன்னருள் புரிவாய் நீயே. நீருண்ட மேகக் கண்ணன் நிழல்கொண்ட கரிய கூந்தல் நேர்கொண்ட மாந்தர் வீட்டில் நிலைகொண்ட செல்வப் பந்தல் சீர்கொண்ட அமுதச் செல்வி சில்லென்ற காற்றுப் பாய்ந்தால் சேர்கின்ற மேகத் தண்ணீர் சிதறிற்றென்று பாய்வதைப் போல் வேர்கொண்ட பாவமேனும் வினைகொண்ட பாவமேனும் வேய்கொண்ட தோழினாய் உன் விழிகண்டால் தீர்ந்து போகும் தேர்கொண்ட புரவி இல்லை செல்வப் புரத்தியாலே திருவருள் செய்வாய் நீயே தேப்பெரும் கமலத்தாயே. ஆக்கமும் அழித்தல் காத்தல் அருள்நிறை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி ஆக்கலில் வாணியாவாய் அழித்தலில் திருவாய் நிற்பாய் அழிக்கின்ற வேளை வந்தால் அந்தமில் துர்க்கையாவாய் தீக்கொண்ட காத்துநாதன் திருப்பராசக்தியாகப் திரிபுரம் ஏழொழுகும் திருவருள் புரிந்து நிற்பாய். வாக்குயர் கமலச் செல்வி வாலை நீ தென்றல் நீயே வளமென இரப்போர்க்கெல்லாம் வந்தருள் புரிகின்றாயே. வேதத்தின் விளைவே போற்றி வினைப்பயன் விளைப்பாய் போற்றி சீதத் தாமரையே போற்றி செம்மைசேர் அழகே போற்றி கோதைப் பண்புடையார் போற்றி குளிர்ந்தமா மலையே போற்றி ஓர் தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாதத்தைக் கமலம் தாங்கும் பல்லுயிர் காப்பாய் போற்றி. நாதத்து நெடியோன் கொண்ட நங்கைநீ போற்றி போற்றி. பாதத்தில் சிரசை வைத்துப் பணிகின்றேன் போற்றி போற்றி. மாதத்தில் ஒருநாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி. அன்றலர் கமலம் போன்ற அழகிய வதனி போற்றி போற்றி. அலைகடல் அமுதாக அவதரித்தெழுந்தாய் போற்றி. குன்றிடா அமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி. குளிர்ந்தமா மதியினோடும் குடிவந்த உறவே போற்றி. மன்றத்து வேங்கடேசன் மனங்கவர் மலரே போற்றி. மாயவன் மார்பில் நின்று மயிலெனச் சிரிப்பாய் போற்றி. என்றைக்கும் நீங்காத இருக்கின்ற திருவே போற்றி. எளியவன் வணங்குகின்றேன் இன்னருள் போற்றி போற்றி. தாமரை மலரில் நிற்கும் தளிரென திருவே போற்றி. தாமரை வதனம் கொண்ட தங்கமா மணியே போற்றி. தாமரை கரத்தில் ஏந்தி தவமென நிற்பாய் போற்றி. தாமரைக் கண்ணன் காக்கும் தரணியைக் காப்பாய் போற்றி. தாமரை போல வந்த தவமுனி தேவர்க்கெல்லாம் தாமரைக் கைகள் காட்டி தவம் தடை செய்யும் திருவே போற்றி. தயை செய்யும் தாமரைக் கண்ணால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி. தாள்மறை நானே வார்த்தை தர்மமே போற்றி போற்றி. பெண்ணெனப் பிறந்தாயெனும் பெரும் திறன் கொண்டாய் போற்றி. பிருகுவும் செத்தல் வந்த பீடுடை வதனம் போற்றி. தன்னலி வேங்கடத்தான் தழுவிடும் கிளியே போற்றி. தத்துநீர்க் குளத்தில் ஆடும் தனலட்சுமியே போற்றி. சித்திரக் கொடியே போற்றி. செம்மணி நகையே போற்றி. சீதரன் திருப்பாதங்கள் சேவைனை குயிலே போற்றி. பத்தினிப் பெண்டிர் தம்மைப் பார்வையில் வைப்பாய் போற்றி. பக்தருக்கருள் செய்வாய் போற்றி. பணிந்தனம் போற்றி போற்றி. கண்களைப் பறிக்கும் காட்சி கவிந்தனின் வடிவம் போற்றி. கமலப்பூ வதனம் போற்றி. கமலா விழிகள் போற்றி. மண்ணிலும் விண்ணுளோர்க்கும் மங்களம் நிறைப்பாய் போற்றி. மண்டல இயக்கத்திற்கே மந்திரமானாய் போற்றி. விண்ணவர் வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி. விழி மலர்க் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி. எண்ணியபடியே உன்னை ஏந்தினேன் போற்றி போற்றி. இசைபட வாழ வைப்பாய் இலக்குமி போற்றி போற்றி. மைவிழி குவளைக் கண்ணாய் வரையிலா திருவே போற்றி. வானவர் மன்னோர்க்கெல்லாம் வணங்குமாய் நின்றாய் போற்றி. மெய்வெளி செவிலாய் விளைந்திடும் இன்பம் போற்றி. விருந்த மேற்புலனுக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி. கை நிறைய செல்வம் யாவும் கலைக்கண்ணால் அருள்வாய் போற்றி. காக்கையை அரசனாக்கும் கைமலர் உடையாய் போற்றி. செய்த நீ வினையெல்லாம் தீர்க்கின்ற திருவே போற்றி போற்றி. நெருப்பே போற்றி. சிறுமையை பெருமையாக்கும் திருப்பதம் போற்றி போற்றி. மோகனன் துணையே போற்றி. மொழிநில வடிவே போற்றி. மூவுலகங்கள் தேடும் முதற்பெரும் பொருளே போற்றி. தேகத்தின் ஒளியை வித்த செம்மணி குன்றே போற்றி. தீராத ஆசைக்குள்ளே திருவென நிற்பாய் போற்றி. ஓர்கணம் தொழுதார் கூட ஓடிவந்த தளிப்பாய் போற்றி. ஓந்தமா மேகவண்ணன் உவப்புமுற சிரிப்பாய் போற்றி. தாளுகள் பணிந்தேனம்மா தன்னருள் தருவாய் போற்றி. தலைமுதல் பாதம் மட்டும் தாழ்கின்றேன் போற்றி போற்றி. கண்பட்டால் மனது பாடும் கார்குழல் அழகியே போற்றி. காதால் அகடும் கண்ணால் காசினி அருந்தாய் போற்றி. வெண்பட்டாழி அழகை மூடும் வியத்தகும் சிலையே போற்றி போற்றி. வெண்பட்டாழி அழகை வியத்தகும் சிலையே போற்றி. வெண்மல்லிகைப் பூமாலை விளையாடும் தோழி போற்றி. பண்பற்றார் இல்லார்தாம் பக்குவம் அறிவாய் போற்றி. பணிபவர் இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி. விண்முட்டும் ஞானம் பெற்ற வேதநாயகியே போற்றி. வேயிரு தோழி சக்தி விரித்தருள் போற்றி போற்றி. மண்டலத் திசைகள் தோறும் மதகரி குடங்கள் ஏந்தி மங்கை நீர் நீராட்டி கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலர் கூந்தல் ஊர சர்வ மங்களம் நீராட்டி தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவைச் சூட்டி மண்டைய தூய்மை தாய்க்கு பொற்றுமோர் உமையாக்கி மறுவிழா பளிங்கின் மேனி மாசற துவங்கச் செய்யும் மாசற்று துலங்கச் செய்யும். அண்டமா நெடியோன் தேவி அலைகடல் அரசன் பெண்ணே அரிதுயின் கொள்ளும் காலை அடியவன் வணங்குகின்றேன். பூவினில் உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கே உரியேன் பூஜை புரிகின்ற காதற் செல்லி ஏவுமோர் உலகத்துள்ளே இன்மையான் ஒருவனேதான் இவனுரே இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும். தாவுநீர் கடலை போல தன்னிருள் அலைகடல் போல் பொங்கும் சந்திர பிறைபங்கண்ணி சற்றே நீ திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பேன் மெல்லிடை பூங்கோதை தாய் நின் மின்னிடும் விழிகள் காண விழைந்தனேன் போற்றி போற்றி. முப்பிறவியீன்ற தாயே மோகனச் சிரிப்பின் செல்வி மூவிரண்டாய் வந்த பிரம்மத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்பச் சோதி ஆனந்த தெய்வ மாதா அருட்பெறல் அன்னை பேரில் இப்பொழுதுரைத்த பாடல் எவரெங்கு பாடினாலும் இப்புவி உள நாள் மட்டும் இன்பமும் அறிவும் செரும் நற்பேரும் கிட்டும் நன்னிலை வளமும் என்றும் நாட்டிற்கே ஒருவராக நாளவார் உயர்வார் உண்மை. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.